PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடன் கே.ஆர். விஜயா இணைந்து நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா இல்லை தோல்வியை கொடுத்ததா என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. அந்த திரைப்படங்கள் வெற்றியை நிலைநாட்டியதா இல்லை தோல்வியா என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படமாக தொழிலாளி 1964ஆம் ஆண்டு எம்.ஏ. திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்தது. கே.வி. மகாதேவன் இசையில் எம்ஜிஆர் மற்றும் கே.ஆர். விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தொழிலாளி மிக சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் தொழிலாளி திரைப்படம் ஒரு நல்ல வரவேற்பு பெற்று ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100 நாள் திரையரங்கை எட்டி ஓரளவு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகள். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கதைகளம் கொண்ட தொழிலாளி திரைப்படத்தில் புரட்சித் தலைவரோட நடிப்பு மிக அருமையாக இருக்கும். கே.ஆர். விஜயா அவங்களோட நடிப்பும் இந்த திரைப்படத்தில் சிறப்பான ஒரு நடிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு திரையரங்கு ரசிகர் மட்டிலும் நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கன்னித்தாய் 1965இல் எம்.ஏ. திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு கே.வி. மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் மற்றும் ஜெயலலிதா, கே.ஆர். விஜயா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்று அன்றைய பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படமும் கன்னித்தாய் திரைப்படமும் ஒரு சிறப்பான திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவரோட நடிப்பு திறமை உச்சிதமாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் நல்ல எதிர்பார்ப்பு ஊட்டிய கன்னித்தாய் ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாடிய ஒரு ஆவரேஜான திரைப்படம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா குறிப்பான ஒரு 10-15 நாளில் எடுக்கப்படும் திரைப்படம் என்பது ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த ஒரு வெற்றி படம் தான். அடுத்த திரைப்படமாக பணம் படைத்தவன் 1965ஆம் ஆண்டு டி. ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் சவுகார் ஜானகி, கே.ஆர். விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சவுகார் ஜானகி அவர்களும் இந்த திரைப்படத்தில் நடிப்பு திறமை வெளிப்படுத்தியிருப்பாங்க. கே.ஆர். விஜயா மற்றும் பலர். பணம் படைத்தவன் இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவரோட நடிப்பு திறமை பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப திரைப்படமாக ஒரு நுண்ணியமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். அவரோட நடிப்பை பொறுத்த வரைக்குமே ஒரு குடும்பம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு தத்துவமாக பணம் படைத்தவன் திரைப்படம் தான் இருக்கும். இந்த திரைப்படமும் திரையரங்கில் 100 நாள் எட்டி நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். திரையரங்கம் ரசிகர் மட்டிலும் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் பணம் படைத்தவன் ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக தாளம்பூ. இந்த திரைப்படம் 1965ஆம் ஆண்டு எம் ராமதாஸ் இயக்கத்தில் வெளிவந்த கே வி மகாதேவன் இசையில் கே ஆர் விஜயா மற்றும் புரட்சித் தலைவர் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தாளம்பூ திரைப்படம். இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் தாளம்பூ திரைப்படம். ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை நிலைநாட்டலை. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் ஓரளவு ஆவரேஜான ஒரு எதிர்பார்ப்பு தான் இருந்தது. புரட்சித் தலைவர் அவரோட நடிப்பும் மற்றும் கே ஆர் விஜயா நடிப்பும் இந்த திரைப்படத்தில் தனித்திறமையை வெளிக்காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு மூண்டுகளும் கே ஆர் விஜயாவோட நடிப்பும் மிக சிறப்பான ஒரு நடிப்பாக இருக்கும். ஆனால் அந்த திரைப்படம் சரியாக அந்த டயத்தில் போகல அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு 60 நாள் தான் திரையரங்கில் ஓடி இருக்கு. குறிப்பாக அன்றைய காலகட்டம் என்பது 60 நாள் ஓடியது என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். இந்த திரைப்படம் தாளம்பூ திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தாளம்பூ திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நான் ஆணையிட்டால். இந்த திரைப்படம் 1966ஆம் ஆண்டு சாணக்கியா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கே ஆர் விஜயா மற்றும் சரோஜாதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நான் ஆணையிட்டால் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் ஓரளவு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. நான் ஆணையிட்டால் திரையரங்கு அதிர நமது புரட்சித் தலைவர் அவர்களுக்கு இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு 100 நாள் கரெக்டாக எட்டலை, இருந்தாலும் 100 4-5 நாள் எட்டியிருந்தால் அந்த திரைப்படம் 100 நாள் ஓடி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதைகளை கொண்ட நான் ஆணையிட்டால் திரைப்படம். இதில் இருக்க பாடல் எல்லாமே ஓரளவு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு பிலோ அவரேஜ் என்று தான் இந்த திரைப்படத்தை சொல்ல முடியும். நான் ஆணையிட்டால் ஒரு ஆவரேஜ் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக விவசாயி. இந்த திரைப்படம் 1967ஆம் ஆண்டு எம் ஏ திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்திற்கு இசையமைத்தவர் கே வி மகாதேவன். இந்த திரைப்படத்தில் கே ஆர் விஜயா மற்றும் புரட்சி தலைவர் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. விவசாயி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த விவசாய மக்களுக்கு எதிர்பார்க்கும் அளவுக்கு புரட்சி தலைவரோட நடிப்பும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்து வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் விவசாய திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. விவசாய திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அன்றைய காலகட்டங்களில் விவசாயிகள் இருக்கும் எல்லாருமே புரட்சி தலைவரோட ஃபேனை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா திரையரங்கில் அந்த அளவுக்கு ஒரு வசூலை குவித்த ஒரு சிறந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் ஒரு 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக விவசாயி திரைப்படம் அமைந்தது. மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் ஒரு வெற்றி படைப்புகளாக விவசாய படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நான் ஏன் பிறந்தேன். இந்த திரைப்படம் 1972ஆம் ஆண்டு எம் கிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு கே ஆர் விஜயா மற்றும் காஞ்சனா, புரட்சித் தலைவர் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்கும் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுக்க நான் ஏன் பிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தோல்வி திரைப்படம்னு சொல்லுவாங்க. ஆனால் தோல்வியெலாம் கிடையாது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்து ஒரு நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான் நான் அந்த திரைப்படத்தை சொல்லுவேன். ஏன்னா அந்த திரைப்படத்தோட கதை அம்சங்கள் அந்த அளவுக்கு கொடுத்துருப்பார் எம்.ஏ. கிருஷ்ணா அவர்கள். இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. நான் ஏன் பிறந்தேன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி புரட்சித் தலைவர் மற்றும் கே.ஆர். விஜயா இணைந்து நடித்த இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கலான ஒரு குதூகலமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மற்றும் நல்ல ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்தது. ஒரு ஆவரேஜ் வெற்றி தான். அடுத்த திரைப்படமாக நல்ல நேரம் 1972ஆம் ஆண்டு எம்ஐ திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு கே.ஆர். விஜயா மற்றும் எம்ஜிஆர் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்தவர் கே.வி. மகாதேவன் அவர்கள் தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் பல முறை ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 100 நாள் எட்டியிருக்கு இடத்த. அந்த அளவுக்கு ஒரு யானைகளை வச்சு பிரமாதமாக இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பார். இந்த திரைப்படமும் ஒரு தேவர் பிலிம் தயாரித்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் தான். திரையரங்கு ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வசூல் வேட்டை சூறையாடிய ஒரு திரைப்படமாக 1972 அந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷன் போட்டி போட்டு ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் நல்ல நேரம் திரைப்படம் தலைவரோட திரைப்படத்தில் அமைந்தது. தலைவரோட பாடல், நாகேஷ் எல்லாமே இந்த படத்தில் இருக்க எல்லாமே வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாடலும் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் கே.ஆர். விஜயா அவங்க இணைஞ்சு நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் பார்த்தோம். குறிப்பாக 8 திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். 1-2 திரைப்படங்கள் தோல்வி திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கே.ஆர். விஜயன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.